ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேலன் வள்ளி சீரியலேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகி ரஞ்சித்துக்கிட்ட ஒரு திட்டத்தை போட்டு சொல்லவும் அவங்களும் வந்து அவங்க கதையை முடிக்கிறதுக்காக சில ஆட்களை அனுப்பி விட்றாங்க. ஆனால் வேலன் வந்து ஜானகியை காப்பாற்றிருந்தாங்க. இந்த விஷயத்தை வேதநாயகிக்கு தெரியப்படுத்தவும் அவங்க உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த வேலன் இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு வேலனுக்கும் ரத்தினவேலுக்கும் இருக்கிற தொடர்பை முதல்ல வந்து துடிக்கணும். அப்போந்தான் வந்து நம்ம நினச்சது எல்லாமே சாதிக்க முடியும் அப்படின்னு வேதநாயகி சொல்லவும் அப்போ ரஞ்சித்தை சொல்கிறாங்க, அது எப்படிம்மா நம்மளால் முடியும் அப்படிங்கும்போது முடியணும், முடிச்சு காட்டணும். ரத்தினவேலுக்கிட்ட இருந்து வேலனை பிரித்தா மட்டும்தான் நம்ம நினச்சது எல்லாமே சாதிக்க முடியும். அப்படி மட்டும் நம்ம எதுவுமே செய்யலைன்னு வச்சுக்க ஏன் கண்டிப்பாக வந்து உனக்கும் வள்ளிக்கும் கல்யாணத்தை வந்து அந்த வேலன் வந்து நடத்த விட மாட்டான். அதனால எப்படியாவது வந்து இவங்கிட்ட இருந்து வேலனை பிரிச்சே தீரணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரஞ்சித்துக்கு வந்து ஒரு ஐடியா வருது. அதாவது ரஞ்சித்து வந்து ஜானகி அம்மா கூட வேலன் பேசிட்டு இருக்கிற மாதிரிக்கு இந்த ஃபோட்டோலாம் சில ஃபோட்டோலாம் அவங்க கையில் இருக்குது. இதை வந்து வேதநாயகி கிட்ட கொடுக்கவும் உடனே வேதநாயகி இந்த ஒரு ஆதாரம் போருமே, இதை வச்சு நான் என்னெல்லாம் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து வேதநாயகி அவங்க ஆட்டத்தை வந்து தொடங்குறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து ஜானகி வந்து அவங்க வேலன் கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீரணும், அது வரைக்கும் நான் இந்த ஊரில் தான் இருந்தாகணும். ஆனால் பார்த்தியா இந்த கல்யாணம் நடக்கூடாம பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும் போது இப்போ வேலன் சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து ரத்தினவேலு ஐயா வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார், இதுக்கு பின்னாடி வேற ஏதோ சதி இருக்குது, அது எனக்கு தெரியும், ஆனால் அவங்ககிட்ட எப்படி நான் சொல்கிறேன்னு தான் தெரியல அப்படின்னு வேலன் நினைக்கிறாங்க. உடனே வந்து வேலன் சொல்கிறாங்க, ரத்தினவேலு ஐயா இதை செய்யலை அப்படிங்கும்போது அப்போ யார் செய்திருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. அப்போ வந்து வேலன் வந்து சொல்கிற மாதிரிக்கு காட்டுறாங்க. ஆனால் வந்து அவங்க உண்மையிலே சொன்னாங்களே இல்லைன்னு தெரியல. அடுத்தவங்க பார்த்தோம்னா வேதநாயகி வந்து ரத்தினவேலுக்கிட்ட, தம்பி கொஞ்சம் இரு, உங்ககிட்ட ஒரு ஃபோட்டோ காட்டணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வள்ளி எல்லாருமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே இருக்கிறாங்க. உடனே என்னக்கா என்கிட்ட ஃபோட்டோ காட்ட போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த ஃபோட்டோவை பாரு அப்போ உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா வேதநாயகி வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து கொடுக்குறாங்க ரத்தினவேலுக்கிட்ட. ரத்தினவேலுவும் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ஜானகி கிட்ட அவங்க வேலன் பேசிட்டு இருக்கிற மாதிரிக்கு ஃபோட்டோ நிறைய இருக்குது. இதை பார்த்ததுமே ரத்தினவேலு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அட நம்பிக்கை துரோகி, இவன் தான் எல்லாம் செய்துக்கிட்டு இருந்திருக்கிறானா, அப்போ ஜானகி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தது இவன் தானா, அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எல்லாமே வந்து பிளான் பண்ணிட்டு என் கூட நல்லா கணக்கா அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வள்ளி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வா அப்படின்னு ரத்தினவேலு வந்து சொல்லவும் அப்போ ரத்தினவேலோட தம்பி சொல்கிறாங்க, அண்ணா நான் சொல்றது கேளு, இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அதாவது வேலன் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, உனக்கு தான் அவனை பற்றி தெரியும்ல அப்படிங்கும்போது எனக்கு தெரியும், நல்லா தெரிஞ்சனால தான் நான் அவளை நம்பினேன். ஆனால் என் கூட இருந்துட்டு எனக்கு இப்படி துரோகி வேலை பார்த்துட்டு இருக்கிறான், அவன் கூடவே ரத்தினவேலுங்கிறவன் வந்து நல்லவங்கிற மாதிரிக்கு தான் நான் அவன் பார்த்துருக்கிறான். ஆனால் ரத்தினவேலு எப்பேற்பட்ட மோசமானவன்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு காட்டுறேன், அவனை உடனே போய் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு வேதநாயகி வந்து ரஞ்சித்துக்கிட்ட வந்து சிரிக்கிறாங்க. பாத்தியா நம்மளுடைய இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிற மாதிரிக்கு.
அடுத்து பார்த்தோம்னா வந்து வேலன் கிட்ட உடனே வள்ளி வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நீ வந்து அம்மா கூட இருந்த ஃபோட்டோஸில் இதெல்லாமே வந்து அப்பா கைக்கு கிடச்சிருச்சுது, அதாவது அத்தை வந்து இதை கொடுத்துட்டாங்க, அதனால அப்பா ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க உன் மேலே அப்படின்னு வள்ளி வந்து வேலன் கிட்ட சொல்லவும் இப்போ வேலன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி நடக்கும்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ வள்ளி இப்போ சொல்கிறாங்க, இப்போ அப்பா உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு, இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சரிம்மா நீங்கள் ஃபோனை வைங்க, நான் எப்படியாவது வந்து ஐயா கிட்ட நான் வந்து சொல்லி சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வேலனை வந்து அவங்க கூப்பிடவும் வேலனும் வந்து ரத்தினவேலு வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே வேலனை பார்த்ததுமே ரத்தினவேலு வந்து கண்ணாப்பின்னு கத்த ஆரம்பிச்சிருந்தாரு. நீ என் கூடயே இருந்துட்டு எனக்கு துரோகி வேலை பார்த்துருக்கிறேல, அப்போ ஜானகி இந்த ஊருக்கு அழைச்சிட்டு வந்து நீ தானே அழைச்சிட்டு வந்துக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரிக்கு என்கிட்ட நீ இருந்திருக்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கிறதுக்காக போகும்போது அப்போ ரத்தினவேலு வந்து அவங்க தம்பியும் ரஞ்சித்தும் தடுக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வேதநாயகி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே இவங்கிட்ட எதுக்குடா தம்பி பேசிகிட்டு இருக்கிற, இவனையெல்லாம் வந்து பக்கத்தில் வச்சிருக்கவே கூடாது, நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனால் நீ தான் அவனை வந்து ரொம்பவே நம்பின, பாத்தியா இப்போ உன் கூட இருந்துகிட்டே துரோகி வேலை பார்த்துருக்கிறான், ஜானகி வந்து தன்னுடைய குழந்தைய கூட விட்டுட்டு அவன் உன்னை விட்டுட்டு போயிட்டா, அப்படிப்பட்ட துரோகியை இவன் அழைச்சிட்டு வந்திருக்கிறான்னா இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், அதுவும் ஒன்றுமே தெரியாத மாதிரிக்கு உன் கூட இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், ஆமாக்கா நீ சொல்றது எல்லாமே உண்மைதான், இங்கே பாரு இன்னுமேலும் என் முகத்திலே முழிச்சிடாத, நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயே ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ரத்தினவேலு வந்து கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வேலன் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிற, அதான் என் தம்பி உன்னை வீட்டை விட்டே போக சொல்லிட்டாம்லாம், அதுக்கப்புறமா எதுக்காக நின்றுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வேதநாயகி கேட்கவும் உடனே வந்து வேலன் வந்து ஜானகி பற்றி ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக வராங்க. இப்படி தான் அந்த ப்ரொமோ சூப்பராகவே எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லணும். அடுத்து வந்து அவங்க வேலன் வந்து அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவாங்களா, அதை வந்து ரத்தினவேலு வந்து ஏற்றுப்பாங்களா, அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.